அன்னதானம் மக்களே, அமாவாசை இன்று அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை ஒரு நாளைக்கு நூற்றி எண்பது நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்களை, இன்னைக்கு யார் அன்னதானம் ஐம்பத்தி ஒரு பேருக்கு அதில் வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் கிராமத்தைச் சேர்ந்த ஆ வைத்தியலிங்கம் ஐயா ஐயாவோட நினைவாக அவங்களோட மகன் ஐயாவோட மகன் திருச்செல்வம் தை அமாவாசையை முன்னிட்டு அண்ணன் அவங்க அப்பாவோட நினை நினைவாக அன்னதானம் வழங்கினார்கள். இத்தனை பேர் பசியை போக்கணும். ஐயாவோட பையன், அவங்களோட குடும்பம், அவங்களோட பேரன் பேத்தி, அவங்க தலைமுறையே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. இன்றைக்கி அமாவாசை அதுமா பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் திருவாரூர் ஜிஹெச்சுக்கு வராங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை, மாசமாக உள்ளவங்க, உடம்பு சரியில்லாதவங்கன்னு இவங்க எல்லாருக்கும் திருப்தியான சாப்பாடு போட்டிருக்காங்க. ஐம்பத்தி ஒரு பேருக்கு அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும் மக்களே, மனதார வாழ்த்துவோம். அதேமாரி இவங்க தான் இன்றைக்கி அன்னதானம் வழங்கணும்னு சொன்னோன்னா எல்லோருமே மனதார வாழ்த்திட்டு சாப்பாடை வாங்கிட்டு போனாங்க. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளையில் ஒரு நாளைக்கு நூற்றி எண்பது பேருக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்களே, உங்களால் முடிஞ்சது நீங்கள் அன்னதானம் வழங்கலாம், ஷேர் பண்ணலாம், அன்னதானத்துக்கு உதவலாம். ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை, திருவாரூர் மாவட்டம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.